நமசிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெண்கள் இரவு உறங்குவதற்கு முன் சில விஷயங்களை கவனித்து சரியாகச் செய்திருக்கிறோமா என்று பார்த்துவிட்டு உறங்கச் செல்வது சிறந்த பலனை அளிக்கும். இது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நல்ல பலனை கொடுக்கும். ஆண்களும் இதை பின்பற்றலாம். ஆனால் பெரும்பாலும் பெண்கள்தான் அனைத்தையும் நினைவில் வைத்து செய்பவர்களாக இருப்பார்கள். அதனால் வீடுகளில் இந்த முறைகளை தினமும் பின்பற்றுவது சிறப்பான விஷயம். அது என்னென்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். நாம் காணொளிக்குள் போவதற்கு முன் புதிதாக நம் சேனலுக்கு வந்திருப்பவர்கள் சிவன் கோவில் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் நிலைத்திருக்க கணவன் மனைவி இருவரும் தினசரி வாழ்வில் சில நற்பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். இவை வெறும் நம்பிக்கைகள் மட்டுமல்ல, நம் முன்னோர்கள் வகுத்தளித்த ஆரோக்கியமான வாழ்வியல் முறைகளும் கூட. அவற்றை பற்றி விரிவாக காண்போம். ஒவ்வொரு நாளும் இரவு உறங்கச் செல்வதற்கு முன் ஒரு சிறு துண்டு வெல்லத்தை வீட்டின் பிரதான வாசலில் ஒரு ஓரமாக யாரும் மிதிக்காதபடி வைக்க வேண்டும். இது ஒரு தொன்மையான ஆன்மீக பழக்கமாகும். மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்து வந்து பார்க்கும்போது அந்த வெல்லமானது அப்படியே இருக்கக்கூடாது. அது காணாமல் போயிருக்கலாம், அல்லது எறும்புகள், பூச்சிகள், பறவைகள் போன்ற ஏதாவது உயிரினங்கள் அதை சாப்பிட்டிருக்கலாம். இந்த செயலின் பின்னணியில் உள்ள நம்பிக்கை என்ன? பாவக்கணக்கு கழிதல். வெல்லம் காணாமல் போயிருந்தால் அல்லது உயிரினங்களால் உண்ணப்பட்டிருந்தால் அது உங்கள் வாழ்வில் படிப்படியான முன்னேற்றம் உண்டாகப் போகிறது என்பதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. குறிப்பாக வெல்லத்தை சாப்பிட வரும் எறும்புகளும் மற்ற உயிரினங்களும் நம்மை அறியாமல் நாம் செய்த பாவ கணக்குகளை கழிப்பதற்காக அந்த உணவை உட்கொள்கின்றன என்று புராணங்கள் குறிப்பிடுகின்றன. இதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகள் குறைந்து வாழ்க்கையில் தடைகள் நீங்கி நன்மைகள் பெருகும் என்பது ஐதீகம். நேர்மறை ஆற்றல் ஈர்ப்பு. இந்த செயல் வீட்டில் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் ஒரு வழியாகவும் பார்க்கப்படுகிறது. உயிரினங்களுக்கு உணவளிப்பது புண்ணிய செயலாக கருதப்படுவதால் இது வீட்டில் நல்ல அதிர்வுகளையும் அமைதியையும் உருவாக்கும். வறுமை நீங்கி வளம் சேரும். வெல்லம் என்பது இனிப்பின் அடையாளம். இனிப்பை உயிரினங்களுக்கு வழங்குவதன் மூலம் வீட்டில் வறுமை நீங்கி செல்வம் பெருகும் என்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. அன்னபூரணியின் அருள். சில நம்பிக்கைகளின்படி இது அன்னபூரணியின் அருளை பெறுவதற்கான ஒரு வழியாகவும் கருதப்படுகிறது. பசியோடு வரும் உயிரினங்களுக்கு உணவளிப்பது அன்னபூரணியின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். எனவே இந்த எளிய பழக்கத்தை கடைபிடிப்பதன் மூலம் ஆன்மீக ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல நன்மைகளை பெறலாம்.
இது வெறும் சடங்கு மட்டுமல்ல, உயிரினங்களிடம் அன்பு செலுத்தும் ஒரு பண்பாடாகவும் நேர்மறை எண்ணங்களை வளர்க்கும் ஒரு வழியாகவும் பார்க்கப்படுகிறது. நம் வீடுகளில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடுவது என்பது அன்றாட வாழ்வில் ஒரு முக்கியமான புனிதமான செயலாகும். காலையிலும் மாலையிலும் சிலர் விளக்கேற்றி வழிபடுவார்கள். சிலர் மாலை வேளையில் மட்டும் விளக்கேற்றுவார்கள். எவ்வளவு நேரம் விளக்கு எரிந்தாலும் நாள் முடிந்து இரவு உறங்கச் செல்வதற்கு முன் அந்த விளக்குகளை நாம் கட்டாயம் குளிர்வித்து விட்டோமா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். விளக்கை குளிர்விப்பது ஏன் முக்கியம்? விளக்கை குளிர்வித்தல் என்பதாகும். அணைப்பது என்பது ஒரு பொருளை இல்லாமல் செய்வது அல்லது செயல்படாமல் ஆக்குவது போன்ற எதிர்மறை பொருளை தரும். ஆனால் குளிர்விப்பது என்பது ஒரு புனிதமான செயலை, அதன் சக்தியை போற்றி மரியாதையுடன் ஓய்வு பெறச் செய்வது போன்ற நேர்மறை பொருளை குறிக்கிறது. தெய்வீக ஒளி வடிவமாக நாம் வணங்கும் விளக்கின் சக்தியை நாம் அணைக்க முடியாது. அதை அமைதிப்படுத்தி அடுத்த பூஜைக்கு தயார் செய்கிறோம் என்ற உள்நோக்கமே குளிர்வித்தல் என்பதில் அடங்கியுள்ளது. சக்தி நிலைநிறுத்தல். விளக்கு என்பது தெய்வீக ஒளியின் சக்தியின் வடிவம். நாம் விளக்கேற்றும் போது ஒரு நேர்மறை ஆற்றல் வீட்டில் பரவுகிறது. அந்த ஆற்றலை அவசரமாக அணைக்காமல் மெதுவாக குளிர்விப்பதன் மூலம் அந்த சக்தியை நாம் சிதறடிக்காமல் வீட்டிற்குள்ளேயே நிலைநிறுத்துகிறோம் என்பது நம்பிக்கை. இது வீட்டில் அமைதியையும் நேர்மறை அதிர்வுகளையும் தக்க வைக்க உதவுகிறது. மரியாதை மற்றும் பக்தி. விளக்குகளை குளிர்விப்பது என்பது நாம் வணங்கும் தெய்வத்திற்கும் தெய்வீக சக்திக்கும் செலுத்தும் மரியாதையின் அடையாளம். இது நம்முடைய பக்தி உணர்வையும் சடங்குகளில் உள்ள ஈடுபாட்டையும் காட்டுகிறது. இந்த சின்னஞ்சிறிய செயல் கூட நம் மனதிலும் வீட்டிலும் ஒருவித ஒழுங்கையும் புனித உணர்வையும் ஏற்படுத்துகிறது. மறுநாள் பூஜைக்கான ஆயத்தம். விளக்குகளை குளிர்வித்து பூஜை அறையை சுத்தம் செய்து மூடுவதன் மூலம் மறுநாள் காலை பூஜைக்கான ஒரு அமைதியான சூழலை நாம் உருவாக்குகிறோம். இது மனதுக்கு ஒருவித தெளிவையும் ஒழுங்குபடுத்தப்பட்ட உணர்வையும் அளிக்கிறது. ஆகவே வெறும் வழக்கமாக இல்லாமல் இதன் பின்னணியில் உள்ள ஆன்மீக முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு விளக்குகளை மரியாதையுடன் குளிர்விக்கும் பழக்கத்தை நாம் மேற்கொள்வது நம் மன அமைதிக்கும் வீட்டின் ஸ்பீச்சத்திற்கும் வழிவகுக்கும். வீட்டில் பூஜை அறை என்பது மிகவும் புனிதமான இடமாக கருதப்படுகிறது. அது தெய்வ சக்தி நிறைந்த நேர்மறை அதிர்வுகள் குடிகொண்டிருக்கும் ஒரு பகுதியாகும். இரவு உறங்கச் செல்வதற்கு முன் இந்த பூஜை அறையை நாம் கட்டாயம் மூடி வைக்க வேண்டும் என்பது நம் முன்னோர்கள் வகுத்தளித்த ஒரு முக்கியமான பழக்கமாகும். பூஜை அறையை மூடி வைப்பதன் முக்கியத்துவம் என்ன? புனிதத்தை பாதுகாத்தல். பூஜை அறை என்பது தெய்வங்களின் இருப்பிடமாக கருதப்படுவதால் அதன் புனிதத்தன்மையை பாதுகாப்பது அவசியம். இரவு நேரத்தில் நாம் உறங்கும்போது அல்லது வீட்டில் நடமாட்டம் குறைவாக இருக்கும்போது பூஜை அறையை திறந்து வைத்திருப்பது அதன் புனிதத்தன்மையை குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. கதவு அல்லது திரையால் மூடும்போது அந்த அறைக்குள் இருக்கும் தெய்வீக ஆற்றல் பாதுகாக்கப்பட்டு வெளி உலக தாக்கங்களில் இருந்து விலகி இருக்கும். எதிர்மறை ஆற்றல் நுழைவதை தடுத்தல். இரவு நேரத்தில் சில எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டிற்குள் நுழைய வாய்ப்பிருப்பதாக ஆன்மீக நம்பிக்கைகள் கூறுகின்றன.
பூஜை அறையை மூடி வைப்பதன் மூலம் இந்த எதிர்மறை ஆற்றல்கள் புனிதமான இடத்திற்குள் நுழைவதை தடுக்கலாம். இது வீட்டின் ஒட்டுமொத்த நேர்மறை அதிர்வுகளையும் பாதுகாக்கும். மன அமைதி மற்றும் பாதுகாப்பு உணர்வு. பூஜை அறையை மூடி வைப்பது மனதிற்கு ஒருவித அமைதியையும் பாதுகாப்பு உணர்வையும் அளிக்கிறது. தெய்வங்கள் உறங்கும் நேரம் இது என்றும் அவர்களுக்கு ஓய்வு தேவை என்றும் கருதி மூடி வைப்பது நம் பக்தியின் வெளிப்பாடாகவும் அமைகிறது. இது நம் ஆழ்மனதில் ஒருவித நம்பிக்கையையும் நிம்மதியையும் உருவாக்கும். தூய்மையை பேணுதல். பூஜை அறைக்குள் தூசு, பூச்சிகள் அல்லது பிற தேவையற்ற பொருட்கள் நுழைவதை தடுக்க கதவு அல்லது திரை உதவுகிறது. இது பூஜை அறையை எப்போதும் தூய்மையாகவும் வழிபாட்டிற்கு ஏற்றதாகவும் வைத்திருக்க உதவும். அதற்கென பிரத்யேகமாக அழகான திரைச்சீலைகளை பயன்படுத்தி மூடி வைக்கலாம். இதுவும் கதவு மூடுவதற்கு இணையான பலனை தரும். முக்கியமாக திரைச்சீலைகள் தூய்மையாகவும் மரியாதைக்குரிய வகையிலும் இருக்க வேண்டும். இந்த சிறிய செயல் நம் வீட்டின் ஆன்மீகச் சூழலை பாதுகாப்பதோடு நம் மனதிற்கும் குடும்பத்திற்கும் நல்ல அதிர்வுகளையும் அமைதியையும் கொண்டு வரும். இது வெறும் சடங்கு மட்டுமல்ல, நம் வாழ்வின் ஒரு பகுதியாக நாம் தெய்வ சக்தியை போற்றும் ஒரு பண்பாடாகும். வீட்டில் பூஜை அறைக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் வாய்ந்த இடம் எது என்றால் அது சமையலறைதான். சமையலறை அன்னபூரணியின் அம்சமாக போற்றப்படுகிறது. வறுமையை போக்கி செல்வத்தை அள்ளித்தரும் இடமாகவும் நம்பப்படுகிறது. அதனால்தான் இரவு உறங்கச் செல்லும் முன் சமையலறையை சுத்தமாக வைத்திருப்பது மிகவும் முக்கியம். சமையலறையை சுத்தம் செய்வதன் அவசியம் என்ன? அன்னபூரணியின் அருள். அன்னபூரணி தேவி பசிப்பிணி நீக்கி உணவை அருள்பவள். சமையலறையை தூய்மையாக வைத்திருப்பது அன்னபூரணி தேவியை மகிழ்வித்து அவளின் அருளை பெற உதவும் என்பது ஆழமான நம்பிக்கை. சமையலறை சுத்தமாக இருந்தால் வீட்டில் உணவுக்கும் செல்வத்திற்கும் ஒருபோதும் குறைவு வராது என்று நம்பப்படுகிறது. நேர்மறை ஆற்றல் ஈர்ப்பு. அழுக்காக இருக்கும் எந்த இடமும் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். குறிப்பாக உணவு சமைக்கப்படும் சமையலறை சுத்தமாக இல்லாவிட்டால் அது வீட்டில் எதிர்மறை அதிர்வுகளை உருவாக்கலாம். இரவு படுக்கும் முன் சமையலறையை முழுமையாக சுத்தம் செய்து வைப்பது நேர்மறை ஆற்றலை வீட்டில் தக்க வைத்துக் கொள்ள உதவும். இது வீட்டின் ஒட்டுமொத்த ஸ்பீச்சத்திற்கும் வழிவகுக்கும். காலை நேர புத்துணர்ச்சி. இரவில் சமையலறையை சுத்தம் செய்துவிட்டு படுக்கும்போது மறுநாள் காலையில் எழுந்து வரும்போது மனம் ஒருவித புத்துணர்ச்சியுடனும் அமைதியுடனும் இருக்கும். காலையில் அவசரகதியில் சுத்தம் செய்ய வேண்டிய சிரமம் இருக்காது. எழுந்ததும் சுத்தமான அடுப்பு மேடைக்கு குங்குமமிட்டு சமையலை தொடங்கினால் நாள் முழுவதும் வறுமை என்பதே ஏற்படாது என்பது ஒரு முக்கிய ஐதீகமாகும். இது நாள் தொடங்குவதற்கு ஒரு நேர்மறையான தொடக்கத்தை கொடுக்கிறது. சுகாதார பாதுகாப்பு. இது ஆன்மீக ரீதியானது மட்டுமல்ல, அறிவியல் ரீதியாகவும் மிக முக்கியமானது. சமையலறையை சுத்தமாக வைத்திருப்பது பாக்டீரியா, பூச்சிகள் மற்றும் கிருமிகள் வளர்வதை தடுக்கும். இது குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. எஞ்சிய உணவுப் பொருட்கள், கரைகள் போன்றவை கிருமிகள் பரவ வழிவகுக்கும் என்பதால் தினசரி சுத்தம் செய்வது அத்தியாவசியம். மாக்கோலம் இடுதல். சமையலறையின் மேடைகள், சமையல் செய்யும் இடங்களுக்கு அருகில் மாக்கோலம் போடுவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது.
இது நேர்மறை ஆற்றலை வீட்டிற்குள் ஈர்ப்பதோடு செல்வத்தையும் செழிப்பையும் கொண்டு வரும் என்பது நம்பிக்கை. இரவு உறங்கச் செல்வதற்கு முன் சமையலறை முழுவதையும் அடுப்பு, மேடை, சிங்க் என அனைத்தையும் சுத்தமாக வைத்திருப்பது அன்னபூரணியின் அருளையும் வீட்டின் செல்வ வளத்தையும் அதிகரிக்கச் செய்யும் ஒரு சிறந்த பழக்கமாகும். இரவு தூங்கச் செல்வதற்கு முன் அடுப்பங்கரையில் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய மற்றொரு முக்கிய பழக்கம், ஒரு டம்ளர் தண்ணீரை திறந்த நிலையில் வைப்பதும் ஒரு சிறிய கிண்ணத்தில் கொஞ்சமாவது சாதத்தை போட்டு தண்ணீர் ஊற்றி வைப்பதுமாகும். இது ஆன்மீக ரீதியாகவும் நம்பிக்கை அடிப்படையிலும் பல நல்ல பலன்களை தரும் என்று நம்பப்படுகிறது. ஏன் இவ்வாறு செய்ய வேண்டும்? அன்னபூரணியின் ஆசி. நமது வீடுகளில் உணவு சமைக்கும் இடமான அடுப்பங்கரை அன்னபூரணி தேவியின் இருப்பிடமாக கருதப்படுகிறது. இரவு நேரத்தில் பசியோடு வரும் அன்னபூரணி தேவி அல்லது பிற தெய்வ சக்திகள் நாம் வைத்திருக்கும் அந்த தண்ணீரையும் சாதத்தையும் உண்டு நம் குடும்பத்தை வாழ்த்திச் செல்வார்கள் என்பது ஆழமான நம்பிக்கை. இதன் மூலம் வீட்டில் உணவுக்கும் செல்வத்திற்கும் ஒருபோதும் குறைவு ஏற்படாது. பசியுள்ள உயிர்களுக்கு உணவிடுதல் இது ஒரு பரந்த மனப்பான்மையின் வெளிப்பாடு. நம்மை சுற்றியுள்ள கண்ணுக்கு தெரியாத சிறிய உயிரினங்கள், தேவதைகள் அல்லது பசியோடு வரும் எந்த ஓர் உயிருக்கும் உணவளிக்கும் ஒரு புண்ணிய செயலாக இது பார்க்கப்படுகிறது. இந்த செயல் நமக்கு நற்கர்ம பலன்களை சேர்க்கும். நேர்மறை ஆற்றல் உருவாக்கம். தண்ணீர் மற்றும் உணவு இரண்டும் உயிர் வாழ அத்தியாவசியமானவை. இவற்றை திறந்த நிலையில் தாராள மனப்பான்மையுடன் வைக்கும்போது வீட்டில் நேர்மறை ஆற்றல் உருவாகிறது. இது வீட்டில் அமைதியையும் வளத்தையும் ஈர்க்கும். ஆன்மீக முக்கியத்துவம். நமது பாரம்பரியத்தில் நீர் மற்றும் அன்னம், சாதம் இரண்டும் மிகவும் புனிதமானவையாக கருதப்படுகின்றன. இவற்றை முறையாக போற்றுவதும் பகிர்வதும் தெய்வ கடாட்சத்தை பெற்றுத்தரும் என்பது நம்பிக்கை. இந்த எளிய பழக்கம் நம் குடும்பத்திற்கு செல்வச் செழிப்பையும் குறைவில்லா உணவையும் அன்னபூரணியின் அருளையும் பெற்றுத்தரும் என்பது தலைமுறை தலைமுறையாக நம்பப்பட்டு வரும் ஓர் ஐதீகமாகும். பணம் தொடர்பான பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்பட்டு கொண்டே இருந்தால் அவற்றை நீக்கி வீட்டில் மகாலட்சுமியின் அருளை பெற ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக பழக்கம் உள்ளது. அதுதான் இரவு தூங்கும் முன் கிராம்பு மற்றும் கற்பூரம் ஏற்றுவது. ஏன் கிராம்பு மற்றும் கற்பூரம் ஏற்ற வேண்டும்? மகாலட்சுமியின் வாசம். இரவு நேரத்தில் நீங்கள் தூங்கும் முன் ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான 1, 3, 5 போன்றவை கிராம்புகளை ஒரு அகல் விளக்கில் போட்டுக்கொள்ள வேண்டும். அதனுடன் ஒரு கற்பூரத்தை வைத்து கிராம்புடன் சேர்த்து எரியவிட வேண்டும். இதன் நறுமணம் வீடு முழுவதையும் பரவச் செய்யும். மறுநாள் காலை நீங்கள் எழும்போது நிச்சயமாக உங்கள் வீட்டிற்குள் மகாலட்சுமி வாசம் செய்வார் என்பது ஆழமான நம்பிக்கை. இது பண பிரச்சனைகளை தீர்த்து செல்வ வளத்தை பெருக்கும் என்று நம்பப்படுகிறது.
எதிர்மறை ஆற்றல் நீக்கம். கிராம்பு மற்றும் கற்பூரம் எரியும் போது வெளிப்படும் நறுமணம் வீட்டில் தேங்கியிருக்கும் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்கும் சக்தி கொண்டது. வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கும்போதுதான் நிம்மதியின்மை, குழப்பம், சண்டைகள் போன்றவை ஏற்படுகின்றன. இந்த நறுமணம் வீட்டை சுத்திகரித்து அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான சூழலை உருவாக்கும். மன அமைதி மற்றும் தெளிவு. கிராம்பின் நறுமணமும் கற்பூரத்தின் தெய்வீக வாசனையும் மனதை அமைதிப்படுத்தி தெளிவடையச் செய்யும். மனது அமைதியாக இருக்கும்போதுதான் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும், நேர்மறையான எண்ணங்களை வளர்க்க முடியும். இது ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கும் துணை புரியும். துர்சக்திகளை விரட்டுதல். பல பாரம்பரிய நம்பிக்கைகளின்படி கிராம்பு மற்றும் கற்பூரம் எரியும் போது வெளிப்படும் புகை மற்றும் வாசனை துர்சக்திகள் வீட்டிற்குள் நுழைவதை தடுத்து அவற்றை விரட்டும் ஆற்றல் கொண்டவை. இதனால் வீடு பாதுகாப்பானதாகவும் புனிதமானதாகவும் மாறும். இந்த எளிய பழக்கத்தை தினசரி பின்பற்றுவதன் மூலம் பணப்பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதுடன் வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றலை ஈர்த்து மகாலட்சுமியின் அருளை பெற்று நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். இது உங்கள் வீட்டை மட்டுமல்ல, உங்கள் மனதையும் ஒளிமயமாக்கும் ஒரு செயலாகும். பாத்திரங்களை கழுவுதல். கடனும் மன அழுத்தமும் குறைய ஒரு எளிய வழி. சமையல் முடிந்த பிறகு எச்சில் பாத்திரங்களை அப்படியே போட்டு வைத்துவிட்டு உறங்குவது பல வீடுகளில் சாதாரணமாக நடக்கும் ஒரு விஷயம். ஆனால் ஆன்மீக ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் இந்த எச்சில் பாத்திரங்களை இரவு நேரத்திலேயே கழுவி சுத்தமாக வைத்துவிட்டு படுப்பது பல நன்மைகளை தரும் என்று நம்பப்படுகிறது. எச்சில் பாத்திரங்களை இரவே கழுவுவது ஏன் முக்கியம்? கடன் சுமை குறைதல். ஆன்மீக நம்பிக்கைகளின்படி எச்சில் பாத்திரங்களை இரவில் கழுவாமல் ஏறி அப்படியே வைத்திருப்பது வீட்டில் கடன் சுமையை அதிகரிக்கும் என்று கருதப்படுகிறது. சமையலறை அன்னபூரணியின் அம்சம் என்பதால் அங்கு தூய்மையின்மை நிலவுவது செல்வ வரவை தடுக்கும் என்பது ஐதீகம். எனவே இரவே பாத்திரங்களை கழுவி சுத்தமாக வைப்பதன் மூலம் கடன் பிரச்சனைகளில் இருந்து படிப்படியாக விடுபடலாம் என்பது நம்பிக்கை. நேர்மறை ஆற்றல் உருவாக்கம். அசுத்தமான பொருட்கள் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் தன்மை கொண்டவை. இரவு முழுவதும் எச்சில் பாத்திரங்கள் சமையலறையில் இருப்பது வீட்டில் எதிர்மறை அதிர்வுகளை உருவாக்கலாம். பாத்திரங்களை சுத்தமாக கழுவி வைப்பதன் மூலம் சமையலறையில் நேர்மறை ஆற்றல் நிலை பெற்று வீட்டில் அமைதியும் சுபீட்சமும் அதிகரிக்கும். இது மன நிம்மதிக்கும் வழிவகுக்கும். சுகாதார பாதுகாப்பு. இது ஆன்மீகத்தை மட்டுமல்ல, அறிவியலையும் உள்ளடக்கியது. எச்சில் பாத்திரங்களில் உள்ள உணவுத் துணுக்குகள் பாக்டீரியா, கிருமிகள், ஈக்கள், கரப்பான் பூச்சிகள் போன்றவற்றை ஈர்க்கும். இரவு முழுவதும் அவை அப்படியே இருக்கும்போது இந்த கிருமிகள் பெருகி மறுநாள் காலை சமைக்கும் போது சுகாதார கேட்டை ஏற்படுத்தலாம். இரவே கழுவி வைப்பது வீட்டை தூய்மையாகவும் ஆரோக்கியமான சூழலையும் உறுதி செய்கிறது. காலை நேர எளிமை. காலையில் எழுந்ததும் சமையல் வேலையுடன் பாத்திரம் கழுவும் வேலையும் சேரும்போது அது பெரும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இரவே பாத்திரங்களை முடித்து வைப்பது காலையில் உங்களுக்கு சுமையை குறைத்து புத்துணர்ச்சியுடன் நாளை தொடங்க உதவும்.
இதனால் சமையல் பணிகளும் விரைவாக முடியும். மன அமைதி. வீடு சுத்தமாக இருப்பது மனதிற்கு ஒருவித அமைதியையும் நிம்மதியையும் தரும். இரவே பாத்திரங்களை கழுவி முடித்துவிட்டு படுப்பது எல்லா வேலைகளும் முடிந்துவிட்டது என்ற திருப்தியை அளித்து ஆழ்ந்த நிம்மதியான உறக்கத்திற்கு வழிவகுக்கும். இரவு எவ்வளவு நேரமானாலும் கடன் சுமையை குறைப்பதுடன் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் வீட்டின் ஒட்டுமொத்த ஸ்பீச்சத்தையும் அதிகரிக்கும் ஒரு நல்ல பழக்கமாகும். கணவன் மனைவி உறவு என்பது ஒரு குடும்பத்தின் அடித்தளம். இந்த உறவில் ஏற்படும் சண்டைகள் இரவு நேரங்களில் மன அமைதியை குலைத்து நிம்மதியான உறக்கத்தை பாதிக்கும். எனவே இரவு படுக்கும் முன் கணவன் மனைவி இருவரும் சில விஷயங்களை கடைபிடிப்பது உறவை பலப்படுத்தி மகிழ்ச்சியை நிலைநிறுத்தும். இரவு நேர சண்டைகளை தவிர்ப்பது ஏன் முக்கியம்? மன நிம்மதி மற்றும் உறக்கமின்மை. ஒரு மனிதனுக்கு ஆழ்ந்த உறக்கம் மிகவும் அவசியம். ஆனால் இரவு உறங்கச் செல்வதற்கு முன் தேவையில்லாத பிரச்சனைகளை பற்றி பேசிக்கொண்டு சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டால் மனக்கவலை அதிகரிக்கும். இது நிம்மதியான தூக்கத்தை பாதிக்கும். மனம் அமைதியாக இல்லாவிட்டால் மறுநாள் முழுவதுமே அதன் தாக்கம் இருக்கும். சோம்பலாகவும் ஆற்றல் அற்றவராகவும் உணர்வோம். உறவில் விரிசல். இரவு நேர வாக்குவாதங்கள் தேவையற்ற கற்பனைகளையும் கடந்த கால தவறுகளையும் சுட்டிக்காட்டி ஒருவரையொருவர் காயப்படுத்த வழிவகுக்கும். நீ அப்படி தப்பு பண்ணினாய், இப்படி தப்பு பண்ணினாய் என்று பேசும்போது இருவருக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டு அது பெரிய பிரச்சனைகளுக்கும் உறவில் விரிசலுக்கும் வழிவகுக்கும். நேர்மறை சூழல். வீடு என்பது நாம் பாதுகாப்பையும் அமைதியையும் தேடும் ஒரு இடம். வீட்டிற்குள் எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கும்போது எந்த ஒரு நிம்மதியும் இல்லாமல் குழப்பமான நிலையே நீடிக்கும். வெளியில் எப்படி இருந்தாலும் வீட்டிற்குள் நாம் அதிக நேரம் செலவிடுவதால் அதை நேர்மறை ஆற்றலால் நிரப்பி வைத்திருக்க வேண்டும். இரவு நேரத்தில் இனிமையான அன்பான வார்த்தைகளை பேசி நல்லதையே நினைத்துக் கொள்வது நேர்மறை சூழலை உருவாக்கும். கல்லுப்பு பரிகாரம். கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டால் அன்று இரவு தூங்கச் செல்லும் முன் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல் உப்பை நிரப்பி வைத்துவிட்டு தூங்கலாம். மறுநாள் எழுந்ததும் உங்கள் பிரச்சனைகள் நல்ல முறையில் நிவர்த்தியாகிவிடும் என்பது நம்பிக்கை. உப்பு எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சும் தன்மை கொண்டது என்பதால் இது மனக்கசப்புகளை நீக்க உதவும். என்ன செய்ய வேண்டும்? நல்ல வார்த்தைகள் மட்டுமே. இரவு உறங்கச் செல்லும் முன் நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். எதிர்கால திட்டங்கள், அன்றைய நாள் நடந்த நல்ல விஷயங்கள் அல்லது அன்பை பரிமாறிக்கொள்ளும் உரையாடல்களில் ஈடுபடலாம். தவறுகளை தவிர்த்தல். ஒருவரை ஒருவர் குறை சொல்வதையோ குற்றம் கண்டுபிடிப்பதையோ முழுமையாக தவிர்க்க வேண்டும். பிரச்சனைகள் இருந்தால் அதை அடுத்த நாள் காலை நிதானமாக பேசிக்கொள்ள நேரம் ஒதுக்குங்கள்.
மன்னிப்பு மற்றும் புரிதல். சில சமயங்களில் ஈகோ காரணமாக சண்டைகள் நீளலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு மன்னிப்பு கேட்பதும் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு விட்டுக் கொடுப்பதும் உறவை பலப்படுத்தும். இரவு நேரத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து அன்புடனும் புரிதலுடனும் உறங்கச் செல்வது நிம்மதியான தூக்கத்தையும் கணவன் மனைவி உறவில் வலுவான பிணைப்பையும் உருவாக்கும். இது உங்கள் குடும்ப வாழ்க்கையை மேலும் ஸ்பீச்சமாக்கும். வீட்டில் குப்பைகளை அப்புறப்படுத்துவது அன்றாட பணிகளில் ஒன்றுதான். ஆனால் இந்த எளிய செயலில் கூட ஒரு ஆன்மீக முக்கியத்துவம் உள்ளது. குறிப்பாக இரவு நேரங்களில் குப்பைகளை வீட்டிற்கு வெளியே கொட்டுவதை தவிர்ப்பது மகாலட்சுமியின் அருளை பெற உதவும் ஒரு முக்கியமான பழக்கமாக கருதப்படுகிறது. இரவில் குப்பைகளை வெளியேற்றக்கூடாது என்பது ஏன்? மகாலட்சுமி வாசம். மகாலட்சுமி தேவி செல்வத்திற்கும் செழிப்பிற்கும் உரியவள். அவள் வீட்டில் தங்கியிருக்கும் நேரம் குறிப்பாக இரவு நேரம். இரவு வேளையில் குப்பைகளை வெளியேற்றுவது மகாலட்சுமி தேவியை வீட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு சமம் என்று நம்பப்படுகிறது. இது வீட்டின் செல்வ வளத்தை பாதிக்கும், பணவரவை தடுக்கும் என்பது ஐதீகம். நேர்மறை ஆற்றல் பாதுகாப்பு. குப்பைகள் எதிர்மறை ஆற்றலை குறிப்பதாக கருதப்படுகின்றன. இரவு நேரத்தில் வீடு அமைதியாகவும் நேர்மறை ஆற்றல்களால் நிரப்பப்படவும் ஏற்ற சூழலாக இருக்கும். இந்த நேரத்தில் எதிர்மறை தன்மையுள்ள குப்பைகளை வெளியேற்றுவது வீட்டின் நேர்மறை அதிர்வுகளை கலைத்துவிடும். இதனால் வீட்டில் அமைதியின்மை, மனக்குழப்பம் போன்ற சூழல் உருவாகலாம். பகலில் அப்புறப்படுத்துதல். இதற்கு மாறாக காலை எழுந்ததும் குப்பைகளை அப்புறப்படுத்துவது மிகவும் மங்களகரமானது. சூரிய உதயம் நேர்மறை ஆற்றல் நிறைந்த நேரம். இந்த நேரத்தில் குப்பைகளை அகற்றுவது பழைய எதிர்மறை சக்திகளை நீக்கி புதிய புத்துணர்ச்சியூட்டும் ஆற்றல்களை வீட்டிற்குள் வரவழைக்கும். இது நாள் முழுவதும் நேர்மறையான மனநிலையுடன் செயல்பட உதவும். சுகாதார பழக்கம். ஆன்மீக காரணங்களை தவிர்த்து சுகாதார ரீதியாகவும் இரவில் குப்பைகளை வெளியேற்றாமல் இருப்பது நல்லது. இரவு முழுவதும் குப்பைகள் தெருவில் இருந்தால் அவை பூச்சிகள், கொசுக்கள் மற்றும் பிற நோய் கிருமிகளை ஈர்க்கலாம். மேலும் தெருவில் குப்பைகள் சிதறி சுகாதார சீர்கேட்டை உருவாக்கலாம். வீட்டின் உள்ளே ஒரு மூடிய குப்பை தொட்டியில் சேகரித்து காலையில் அப்புறப்படுத்துவது சுகாதாரமானது. ஆகவே உங்கள் வீட்டில் மகாலட்சுமியின் அருள் நிலைத்திருக்கவும் நேர்மறை ஆற்றல்கள் பெருகவும் இரவு நேரத்தில் குப்பைகளை வெளியே கொட்டுவதை தவிர்த்து மறுநாள் காலை எழுந்ததும் அவற்றை அப்புறப்படுத்தும் பழக்கத்தை கடைபிடிப்பது சாலச் சிறந்தது. மொபைல் போன், கணினி, தொலைக்காட்சி என மின்னணு சாதனங்களில் மூழ்கி போவது வழக்கமாகிவிட்டது. ஆனால் இந்த பழக்கம் ஆழ்ந்த உறக்கத்தையும் மன அமைதியையும் பெரிதும் பாதிக்கிறது. இதற்கு பதிலாக இரவு உறங்கச் செல்வதற்கு முன் புத்தகம் படிக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்வது பல அற்புதமான பலன்களை தரும். இரவு புத்தகம் படிப்பது ஏன் முக்கியம்? நிம்மதியான ஆழ்ந்த உறக்கம். மின்னணு சாதனங்களில் இருந்து வெளிப்படும் நீல ஒளி ஏந்தி ப்ளூ லைட் மெலடோனின் உற்பத்தியை தடுக்கும். மெலடோனின் என்பது உறக்கத்தை தூண்டும் ஹார்மோன். இதனால் உறக்கம் பாதிக்கப்படும். புத்தகம் படிக்கும்போது கண்கள் ஒளியின் தாக்குதலுக்கு ஆளாவதில்லை. இது மனதை அமைதிப்படுத்தி ஆழ்ந்த நிம்மதியான உறக்கம் வர உதவுகிறது. தூக்க மாத்திரைகள் இல்லாமல் இயற்கையாகவே தூக்கம் வரும்.
மன அழுத்தம் குறைதல். ஒரு புத்தகத்தில் மூழ்கி போகும்போது அன்றாட கவலைகள், வேலைப்பளு, குடும்ப பிரச்சனைகள் ஆகியவற்றிலிருந்து மனம் விலகி அந்த புத்தகத்தின் உலகத்திற்குள் செல்கிறது. இது மன அழுத்தத்தை குறைத்து மனதை லேசாக்க உதவும். படிக்கும் பழக்கம் மனதிற்கு ஒருவித தியான நிலையை கொடுக்கிறது. மனதில் தன்னம்பிக்கை வளர்ச்சி. ஆன்மீக புத்தகங்கள், வெற்றி பெற்றவர்களின் வாழ்க்கை வரலாறுகள், தன்னம்பிக்கை நூல்கள் போன்றவற்றை இரவு படிக்கும்போது அவை மனதில் நேர்மறை எண்ணங்களையும் உத்வேகத்தையும் உருவாக்குகின்றன. இது தன்னம்பிக்கையை வளர்த்து மறுநாள் காலை உற்சாகத்துடன் செயல்பட தூண்டுகிறது. அறிவை வளர்த்தல். தினமும் சிறிதளவாவது வாசிப்பது நம் அறிவை மேம்படுத்தும். இறைவனின் பதிகங்கள், கதைகள், வரலாற்று புத்தகங்கள் அல்லது புதிதாக ஏதாவது கற்க உதவும் புத்தகங்களை படிக்கலாம். இது நம் சிந்தனை திறனை மேம்படுத்துவதோடு புதிய விஷயங்களை பற்றிய புரிதலையும் அதிகரிக்கும். மறுநாள் முழுதும் உற்சாகம். இரவு நல்ல ஆழமான உறக்கம் கிடைக்கும்போது மறுநாள் காலை புத்துணர்ச்சியுடன் எழ முடியும். மனதும் உடலும் புத்துணர்ச்சி அடைவதால் நாள் முழுவதும் உற்சாகமும் சுறுசுறுப்பும் தோற்றிக்கொள்ளும். இது நம் அன்றாட பணிகளில் சிறந்த கவனம் செலுத்த உதவும். மூச்சு பயிற்சி யோகா. புஸ்தக வாசிப்புடன் படுக்கைக்கு செல்வதற்கு முன் சில எளிய மூச்சு பயிற்சிகள் அல்லது பத்மாசனம் போன்ற யோகாசனங்களை மேற்கொள்வதும் நல்ல தூக்கத்திற்கு வழிவகுக்கும். உடல் உழைப்பிற்கு பிறகு ஏற்படும் சோர்வுதான் தூக்கத்தை தரும். தேவையற்ற மொபைல் போன் பயன்பாட்டை குறைப்பது இந்த சோர்வை ஏற்படுத்த உதவும். ஆகவே இரவு நேரங்களில் மின்னணு சாதனங்களில் நேரத்தை செலவிடுவதை குறைத்து கொண்டு புத்தக வாசிப்பு பழக்கத்தை வளர்த்துக் கொள்வது உங்கள் தூக்கத்தை மேம்படுத்துவதோடு மன அமைதியையும் அறிவையும் நேர்மறை ஆற்றலையும் வளர்த்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும். இன்றைய பரபரப்பான உலகில் நல்ல உறக்கம் என்பது பலருக்கு எட்டாக்கனியாகிவிட்டது. மன அழுத்தம், அதிகப்படியான திரை நேரம், உடல் உழைப்பின்மை போன்றவை இதற்கு முக்கிய காரணங்கள். இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு ஆழ்ந்த நிம்மதியான உறக்கத்தை பெறவும் ஒட்டுமொத்த உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பேணவும் மூச்சு பயிற்சிகள் மற்றும் யோகாசனங்கள் சிறந்த வழிகளாகும். மூச்சு பயிற்சி யோகா ஏன் அவசியம்? ஆழ்ந்த உறக்கம். இரவு படுக்கும் முன் சில எளிய மூச்சு பயிற்சிகளை பிராணாயாமம் மேற்கொள்வது மனதை அமைதிப்படுத்தி நரம்பு மண்டலத்தை தளர்த்தும். உதாரணமாக மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து நிறுத்தி பிறகு மெதுவாக வெளியேற்றும் ஆழ்ந்த மூச்சு பயிற்சி டீப் பிரீதிங் மனதை ஒருமுகப்படுத்தி உடலை ஓய்வெடுக்க தயார் செய்கிறது. இது ஆழ்ந்த மற்றும் நிம்மதியான உறக்கத்திற்கு வழிவகுக்கும். மன அழுத்தம் குறைதல். யோகா மற்றும் மூச்சு பயிற்சிகள் உடலில் உள்ள மன அழுத்த ஹார்மோன்களின் அளவை குறைக்க உதவுகின்றன. இது மனதை அமைதிப்படுத்தி பதட்டம், கவலை போன்றவற்றை நீக்கி மனத் தெளிவை அளிக்கும். அமைதியான மனநிலையே நல்ல உறக்கத்திற்கான முதல் படி.
உடல் ஆரோக்கியம். உடல் உழைப்பு குறைவாக இருப்பவர்களுக்கு இரவு தூக்கம் வருவது கடினம். உடல் சோர்வுற்றால் மட்டுமே உறக்கம் நிம்மதியாக வரும் என்பதை நாம் உணர வேண்டும். பத்மாசனம் பத்மாசனா, வஜ்ராசனம் வஜ்ராசனா போன்ற எளிய யோகாசனங்கள் உடலுக்கு இரத்த ஓட்டத்தை சீராக்கி, தசைகளை தளர்த்தி, உடல் சோர்வை ஏற்படுத்தி உறக்கத்தை தூண்டும். செரிமான மேம்பாடு. இரவு உணவு உண்ட பிறகு நம் உடல் செரிமான பணிகளை மெதுவாகவே செய்யும். சில யோகாசனங்கள் மற்றும் மூச்சு பயிற்சிகள் செரிமான மண்டலத்தை தூண்டி உணவு சரியாக செரிக்க உதவலாம். நேர்மறை ஆற்றல் உருவாக்கம். யோகா மற்றும் தியான பயிற்சிகள் உடலில் நேர்மறை ஆற்றலை உருவாக்கி மனதில் ஒருவித அமைதியையும் திருப்தியையும் ஏற்படுத்தும். இது மறுநாள் முழுவதையும் உற்சாகமாக எதிர்கொள்ள தேவையான ஆற்றலை தரும். இரவு தூங்குவதற்கு முன் மொபைல் போன், கணினி, தொலைக்காட்சி போன்ற மின்னணு சாதனங்களை பயன்படுத்துவதை தவிர்ப்பது மிகவும் முக்கியம். இந்த சாதனங்களிலிருந்து வெளிப்படும் நீல ஒளி உறக்கத்தை கெடுக்கும். அதற்கு பதிலாக மூச்சு பயிற்சி அல்லது யோகா செய்வது திரை நேரத்தை ஆரோக்கியமான பழக்கத்தால் மாற்றுவதற்கு உதவும். எவ்வாறு பயிற்சி செய்வது? உறங்கச் செல்வதற்கு 15 முதல் 30 நிமிடங்களுக்கு முன் அமைதியான ஓரிடத்தில் அமர்ந்து கொள்ளலாம். மெதுவாகவும் ஆழமாகவும் மூச்சை உள்ளிழுத்து சில நொடிகள் நிறுத்தி பிறகு மெதுவாக வெளியேற்றும் பயிற்சியை 5 முதல் 10 நிமிடங்கள் செய்யலாம். பத்மாசனம் அல்லது சுகாசனம் போன்ற தியான ஆசனங்களில் அமர்ந்து கண்களை மூடி மனதை அமைதிப்படுத்தலாம். இந்த எளிய மூச்சு பயிற்சிகள் மற்றும் யோகாசனங்களை தினசரி இரவு படுக்கைக்கு செல்லும் முன் பின்பற்றுவது உங்களுக்கு ஆழ்ந்த உறக்கத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் அளித்து உங்கள் வாழ்வை வளமாக்கும். நாம் இரவு தூங்கச் செல்லும் முன் நம் படுக்கைக்கு அருகில், அதாவது கைக்கு எட்டும் தூரத்தில், ஒரு கேனில், செம்பு பாத்திரத்தில் அல்லது ஜக் போன்ற ஒன்றில் தண்ணீர் நிரப்பி மூடி வைக்க வேண்டும். இது ஒரு எளிய பழக்கமாக தோன்றினாலும் இதற்கு பின்னணியில் பல ஆரோக்கிய மற்றும் ஆன்மீக நன்மைகள் இருக்கின்றன. படுக்கைக்கு அருகில் தண்ணீர் வைப்பதன் முக்கியத்துவம் என்ன? இரவு தாகம் தீர்க்க. இரவு தூங்கும்போது திடீரென தாகம் எடுத்தால் எழுந்து சமையல் அறைக்கோ மற்ற இடங்களுக்கோ செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. பக்கத்திலேயே தண்ணீர் இருப்பதால் உடனடியாக தாகத்தை தணித்துக் கொண்டு நிம்மதியாக தூங்கலாம். இது ஆழ்ந்த உறக்கத்துக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் இருக்க உதவும். உடல் நீரேற்றம், ஹைட்ரேஷன். இரவு நேரத்தில் நம் உடல் ஓய்வெடுத்தாலும் உள்ளுறுப்புகள் தொடர்ந்து செயல்படுகின்றன. அப்பொழுது உடலில் உள்ள கழிவுகள் வெளியேற்றப்படவும் செரிமான பணிகள் நடைபெறவும் தண்ணீர் மிகவும் அவசியம். குறிப்பாக இரவில் நாம் சாப்பிட்ட உணவு மெதுவாக செரிமானமாகிறது. இந்த செயல்பாட்டின் போது உடலில் உருவாகும் கழிவுகளை அகற்ற தண்ணீர் உதவுகிறது. போதுமான தண்ணீர் குடிக்கும் போது உடல் நீரேற்றத்துடன் இருந்து காலையில் புத்துணர்ச்சியுடன் எழ முடியும். கழிவுகளை வெளியேற்றுதல். நமது உடலில் சேரும் கழிவுகளை அகற்ற தண்ணீர் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால்தான் அதிகாலையில் எழுந்தவுடன் ஒரு செம்பு தண்ணீர் குடிப்பது நல்ல. இரவு முழுவதும் உடலில் சேரும் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு தூக்கத்திற்கு முன் தண்ணீர் அருந்துவதும் அருகில் வைத்துக் கொள்வதும் உதவும். நேர்மறை ஆற்றல். தண்ணீர் என்பது ஒரு சக்தி வாய்ந்த நேர்மறை ஆற்றல் கொண்ட ஒரு பொருள். படுக்கைக்கு அருகில் தண்ணீர் வைக்கும்போது அது அறையில் நேர்மறை அதிர்வுகளை ஈர்த்து ஒரு அமைதியான சூழலை உருவாக்குவதாக நம்பப்படுகிறது. இது மனதிற்கும் உடலிற்கும் ஒருவித புத்துணர்ச்சியை அளிக்கும். ஆன்மீக பாதுகாப்பு. சில நம்பிக்கைகளின்படி படுக்கைக்கு அருகில் தண்ணீர் வைப்பது எதிர்மறை சக்திகளை ஆண்டவிடாமல் தடுக்கும் ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படும். தண்ணீர் எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சி அறையை சுத்திகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே இந்த எளிய பழக்கத்தை தினசரி கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு மன அமைதியையும் நிம்மதியான உறக்கத்தையும் நேர்மறை ஆற்றலையும் உங்கள் வாழ்க்கையில் ஈர்க்க முடியும். இந்த சின்ன சின்ன காரியங்களுக்கு பின்னாலும் ஒரு பெரிய பலன் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் கணவன் மனைவி இருவரின் ஆரோக்கியமும் வீட்டின் செல்வமும் மேன்மைப்படும். இதற்கு பின்னால் உள்ள ஆன்மீகத்தையும் அறிவியலையும் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை முறையை பின்பற்றும் போது வாழ்க்கை வளமாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அனைவரும் இறை அருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நம.